மஸ்ஜிதுகள் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசல்கள் என்பது வணக்க வழிபாடுகளுக்காக மட்டுமின்றி மார்க்க அறிவை வளர்க்கக்கூடிய, அதற்கு துணை புரியக்கூடிய நூலகங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் வணக்க வழிபாடு தவிர மற்ற நேரங்களில் மார்க்க கல்வி சம்பந்தப்பட்ட புத்தகங்களை எடுத்து படித்து அதன் மூலமாக மார்க்க கல்வியை, அந்த மார்க்க அறிவை பெற்றுக்கொள்வதற்கு, அதை மேலும் வளர்த்து கொள்வதற்கு அது துணை புரியும். அந்த அடிப்படையில் கரம்பக்குடியில் சமீபத்தில் அல் பத்ரியா நூலகம் என்ற பெயரில் ஒரு நூலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலகத்துடைய திறப்பு விழா காட்சியைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் இந்த திறப்பு விழா நடைபெற்றது. அங்கே வந்து ஏற்கனவே பத்ரியா அரபிக் கல்லூரி நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஐடிஐ நடத்துகிறாங்க. இது போல் பல சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனுடைய மற்றொரு அம்சமாக இந்த நூலக திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த நூலகத்தை மக்கள் அதிகம் அதிகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக மார்க்க கல்வியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அது உதவியாக இருக்கும். நூலகத்தை திறப்பது ஒரு சிறந்த பணி என்றால் அதை தொடர்ந்து பராமரிப்பதும் மக்கள் பயன்பெறுவதும் மிகச்சிறந்த பணியாக இருக்கும்.